என் பெட்டிக்கடையை உடைக்காதீங்க, இதை வைத்துத்தான் என் குழந்தைகளை படிக்க வைக்கிறேன். அடாவடியாக அவகாசம் தராமல் ஜேசிபி இயந்திரம் மூலம் அடித்து நொறுக்கிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள். தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய போது நடந்த நிகழ்வு சமூக வலைதளங்களில் வைரல். தாம்பரம் மேற்கு பகுதியை சேர்ந்தவர் ரேகா. இவர் கடந்த பல ஆண்டுகளாக தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலக வளாகம் முன் சிறிய பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். ஜிஎஸ்டி சாலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி ஜேசிபி இயந்திரம் கொண்டு அதிகாரிகள் காவல்துறை பாதுகாப்புடன் அகற்றினர். அப்போது வட்டாட்சியர் அருகே இருந்த ரேகா பெட்டிக்கடையை அகற்ற வந்தனர். அப்போது ரேகா எனக்கு முன்கூட்டியே எந்த ஒரு அறிவிப்பும் தெரிவிக்கவில்லை என அதிகாரிகளிடம் கூறியதாக தெரிகிறது. இருந்தபோதும் நான் எனது பெட்டிக்கடையை வாகனம் வரவழைத்து அப்புறப்படுத்திக் கொள்ள ரேகா சிறிது நேரம் அவகாசம் கேட்டதாக தெரிகிறது. அதற்கு சிறிதும் பதில் தெரிவிக்காமல் ரேகா கண் முன்னே அவரது பெட்டிக்கடையை ஜேசிபி இயந்திரம் மூலம் அப்பளம் போல் அடித்து நொறுக்கினர். அப்போது ரேகா ஓல குரலோடு கூச்சலிடும் காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதுபோன்று அதன் அருகே மேலும் இரண்டு பெட்டிக்கடைகளை அவர்கள் அப்புறப்படுத்திக் கொள்ள அவகாசம் கொடுக்காமல் அப்பளம் போல் அடித்து நொறுக்கிச் சென்றதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மேல் அடுக்கடுக்காக குற்றம் சாட்டுகின்றனர் பாதிக்கப்பட்ட பெட்டிக்கடையினர். பாதிக்கப்பட்ட பெட்டிக்கடைக்காரர்கள் தங்களுக்கு வாழ்வாதாரமாக இந்த பெட்டிக்கடைதான் எங்களுக்கு இருந்தது, இதனை அகற்றியதால் வாழ்வாதாரம் இழந்து நிற்கின்றோம், எங்களுக்கு சரியான இடம் ஒதுக்கி மீண்டும் புதிய பெட்டிக்கடை அமைத்து தர தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
நான் என் வயிறு எரியுது. அதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க. இது நம்பி தானே என் வாழ்க்கையே ஓடுச்சு. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க எப்படி நான் படிக்க வச்சு நான் வாடகை வீட்டுல இருந்து எப்படி நான் வாடகை கட்டுவேன்னு தெரியலையே. இனிமே என் வாழ்க்கை எப்படிதான் போகணும்னு தெரியலையே. அநாதிகமா பண்ணிட்டாலே முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம இதெல்லாம் ஒரு நேரமே இல்லையா இல்லையா? காலையில அது குறையா கட்டு நாளைக்கு டைம் கொடுங்க, நான் நைட்டே எடுத்துறேன்னு சொன்னேன். அப்போ கூட மனசாட்சி இல்லாம எடுத்துட்டானுங்களே, உடச்சிட்டானுங்களே.
ஆமா, சும்மா நில்லு.
வட்டாட்சியாளர் ஆபீஸுக்கு முன்னாடி வச்சுக்கிறேன் ஐயா. இது வந்து ஃபர்ஸ்ட் நான் பத்து வருஷமா தள்ளு வண்டியில வச்சிருந்தேன். இப்பதான் ரெண்டு வருஷமா லெட்டர் கொடுத்து, கலெக்டர் ஐயாட்ட லெட்டர் கொடுத்து, பிடபிள்யூ ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்து டெம்பரரியா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்ச நாள் வச்சுங்கன்னு வச்சு ஆறு மாசம் கூட ஆகல சாமி. எழுபத்தஞ்சாயிரம் செலவு பண்ண நகையெல்லாம் வச்சு பிள்ளைங்க இதுவெல்லாம் வச்சு அந்த கடனை கூட அடிக்காம வட்டி கட்டிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி முன்னறிவிப்பு இல்லாம இடிச்சு தள்ளிட்டானுங்களே. நான் நைட்டுக்கு மட்டும் டைம் கொடுங்க, சாதனம் எடுத்துட்டு வண்டி வந்ததுன்னு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அப்படியே அமைக்கிட்டானுங்க சாமி. உள்ள அவ்வளோ பொருள் இருந்துச்சு. இப்போதான் வண்டி வச்சு பொருள்லாம் எடுத்துட்டு போனேன். உள்ளேயே ஐம்பதாயிரத்துக்கு பொருள் இருந்துச்சு. அது பூரா நாசம் பண்ணிட்டானுங்க. இங்கேயே விட்டா இருக்கிற பொருளும் குப்பைக்காரனுக்கு எடுத்து போடுவானுங்க. இப்போதான் வண்டி எடுத்துட்டு போனேன் நான் வச்சு. இருந்தாலும் மனசு கேட்கல, ஓடியாந்து பாட்டு போலாமேன்னு வந்தேன். எனக்கு என் பேர் ரேகா.
அப்படியே நியூஸ் போடணும்.